கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மதுரமான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். பார்வோனுக்கு முன்பாக கர்த்தர் சொல்லிய ஒவ்வொரு காரியங்களையும் சொன்னபடி மோசே செய்தான். அது ஒவ்வொன்றும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அற்புதங்களாகவும் அதிசயங்களாகவும் இருந்தது. ஆனால் எகிப்தியருக்கோ அது கொடிய வேதனையாக இருந்தது. கர்த்தர் சொன்னதை சொன்னபடி எள்ளளவும் சந்தேகப்படாமல் செய்தவன் மோசே. மாரா கசப்பாக இருந்தபோது மோசே தேவனை கூப்பிட்டான். கர்த்தர் மாராவுக்கு அருகில் இருந்த ஒரு மரத்தை மட்டும் மோசேக்கு காட்டினார். மோசே புரிந்து கொண்டான். அந்த மரத்தை வெட்டி தண்ணீரிலே போட்டான். உடனே தண்ணீர் மதுரமாக மாறினது. பெயரும் வேண்டாம் புகழும் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். ஆனால் கொஞ்சம் புகழ் வந்த பிறகு புகழில்லாமல் அவர்களால் வாழ முடியாமல் புகழுக்கு பின்னால் ஓடும் நிலைமைக்கு தள்ளப்பட்ட அநேக ஊழியக்காரர்கள் நம் மத்தியில் இருப்பதை நாம் அறிவோம். ஆனால் கர்த்தருக்குள் அன்பு பாராட்டும் மோசேயோ தீமைக்கு விட்டு விலகி பெயரும் வேண்டாம் புகழும் வேண்டாம் என்று கர்த்தருக்குள் தீர்மானித்து தன் ஜனங்களுக்காக பாடுகளை அனுபவிக்க ஒப்பு கொடுத்தவன். ஆகையால் மோசே கேட்டதை மற்றும் சொன்னதை கர்த்தர் உடனடியாக செய்தார். எண்ணாகமம் 16ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கோராகு, அபிராம், தாத்தன் மூன்று பேரும் மோசே மற்றும் ஆரோனுக்கு எதிராக பேசுகிறார்கள். தயவு செய்து இந்த அதிகாரத்தை முழுவதுமாக வாசித்து பாருங்கள். மோசே அந்த அதிகாரத்தில் 29வது வசனத்திலே தன் ஜனங்களை பார்த்து, சகல மனிதர்களும் சாகிறபடி இவர்கள் செத்து சகல மனிதருக்கும் நேரிடுகிறது போல இவர்களுக்கும் நேரிட்டால் கர்த்தர் என்னை அனுப்பவில்லை என்று அறிந்து கொள்ளுங்கள். அதற்கு பதிலாக கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்து பூமி தன் வாயை திறந்து இவர்களை உயிரோடு விழுங்கி போட்டால் இந்த மனிதர்கள் கர்த்தரை அவமதித்தார்கள் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்றான். இப்படி அவன் சொல்லி முடிப்பதற்குள் கர்த்தர் பூமியை பிளக்கச் செய்து மோசே சொன்னபடி செய்து முடித்தார். மோசேக்கு எதிராக பேசினவர்கள் இப்படியாக சபையின் நடுவில் இருந்து அழிந்து போனார்கள். அவர் சொன்னார், இவன் செய்தான், இவன் சொன்னான், கர்த்தர் செய்தார். பிரியமானவர்களே, வேதத்திற்கு மாறாக பெருமைக்காக, புகழுக்காக, சுயநலத்திற்காக ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களுக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களை குணப்படுத்தட்டும். அவர்களை பற்றி மற்றவர்களிடம் நாம் பேசாமல் நம்மை நாமே காத்துக்கொள்வோம். கர்த்தருக்கு உண்மையாய் இருப்போம். அவரது நியமங்களுக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு ஆசீர்வாதமாக வாழ்வோம். ஆமீன்.